ஆதிரையை பொறுத்தவரை Bigg Boss வீட்டுக்குள்ள ரீஎன்ட்ரி எதுக்காக கொடுத்தாங்களோ அந்த வேலையை இப்போ தான் சரியா பண்றாங்க அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, இன்னைக்கான மூணாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த மூணாவது promo வை பொறுத்தவரை ஆதிரை வந்து FJ எப்படி கேவலமா கேம் ஆடிட்டு இருக்கான் அப்படிங்கிறது எல்லாத்தையும் போட்டு உடைக்கிறாங்க. அப்படி இந்த promo ல என்ன காட்டுறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தவரை VijaySethupathi போட்டியாளர்களுக்கு ஒரு சின்ன டாஸ்க் கொடுக்குறாரு. அதாவது யார் வந்து எப்படி கேம் ஆடி இருக்காங்க, அவங்களோட கேம் பிளே என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்கிறாரு. இதுக்கு ஆதிரையை பொறுத்தவரை FJ வந்து பல பெண்களை கேமுக்காக பயன்படுத்தி இருக்காரு. ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு பொண்ணை கேமுக்காக யூஸ் பண்ணி தான் அவர் கேமை சூப்பரா ஆடிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஆதிரை வந்து FJ பொளந்து கட்டுறாங்க. ஆதிரை பேசுற நேரங்கள்ல FJ பொறுக்கியோட மூஞ்ச பார்க்கணுமே, செத்து போய் உட்கார்ந்துருக்கான் அப்படின்னே சொல்லலாம். என்னதான் ஆதிரையை பொறுத்தவரை ஓப்பனா சொன்னாலுமே விஜய் சேதுபதியை பொறுத்தவரை தம்பி FJ பத்தி எதுவுமே பேச மாட்டாரு. இன்னைக்காவது வாய் திறக்கிறாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். அதுக்கப்புறமா கமருதீன் எழுந்து பேசுறாரு. கமருதீனை பொறுத்தவரை ஆதிரையை பொளந்து கட்டுறாரு. சார், இந்த பொண்ணு Bigg Boss வீட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறமா பொய் பொய்யா சொல்லிட்டு அலையுது சார், நானும் பார்வம் சேர்ந்துக்கிட்டு அரோராவோட கேமை கெடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்குது. அதாவது மத்தவங்களை ஏத்தி விட்டு ஒரு கேவலமான கேமை ஆதிரை விளையாண்டுகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி கமருதீன் வந்து இங்க பொங்கிக்கிட்டு இருக்காரு. கமருதீன், நீங்க சொல்றது நூத்துக்கு நூறு சதவீதம் உண்மை, இல்லைன்னா சொல்ல. ஆதிரையை பொறுத்தவரை அந்த கேமை தான் ஆடிட்டு இருக்காங்க, அதுல மாற்றுக்கிறதே இல்ல. ஆனா நீங்க என்ன கேம் ஆடிக்கிட்டு இருக்கீங்க? முதல் வாரத்திலேயே நீங்க உண்மையெல்லாம் சொல்லிட்டீங்க. அதாவது அரோரா, நான் உனக்காக தான் Bigg Boss வீட்டுக்குள்ளே வந்திருக்கேன், நீ வந்து தனியா கஷ்டப்படக்கூடாது, உன்னை எல்லாருமே டார்கெட் பண்ணிடக்கூடாது அப்படிங்கறதுக்காக தான் நான் இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள உனக்காக வந்திருக்கேன், உனக்கு எந்த பிரச்சனை வந்தாலுமே நான் அந்த இடத்துல வந்து நிற்பேன் அப்படிங்கிற மாதிரிலாம் முதல் வாரமே சொல்லிட்டீங்க. அதுக்கப்புறமா வீக்கெண்ட்ல பார்வுக்கு அதிகப்படியான கைத்தட்டல் வருது, பார்வுக்கு சப்போர்ட் அதிகமா இருக்குது அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா பார்வை காதல் பண்ற மாதிரி ஒரு கண்டென்ட் கொடுத்துட்டு இருந்தீங்க. இந்த வாரம் கூட பார்வை தான் எனக்கு முக்கியம், அரோரா எனக்கு தேவையே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு டிராமாலாம் போட்டீங்க. அதே நேரத்துல வெள்ளிக்கிழமை பார்த்தோம் அப்படின்னா அரோரா நீ தான் எனக்கு முக்கியம் அப்படிங்கிற மாதிரி அரோரா கிட்ட பேசிட்டு இருக்க, பாரு கிட்ட போய் உன்னாலதான் என்னோட கேம் பாதிக்கப்படுது, நான் அரோரா கூடயே சேர்ந்து விளையாட போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ற. இப்படி ஒன்ன பொறுத்தளவுல நீயே பொய் மேல பொய் தான்றா சொல்லிக்கிட்டு இருக்க, நீ ஆதிரைய சொல்றியாடா அப்படிங்கிற மாதிரி தான் கமருதீன் பேசும்போது எனக்கு தோணுச்சு அப்படின்னே சொல்லலாம். உண்மையாவே கமருதீனை பொறுத்தவரை கமருதீன் வந்து கேவலமா ஒரு சேஃப் கேம் ஆடிட்டு இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். தன்னை ஒரு ஹீரோவா காட்டிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அரோரா பாரு இவங்க ரெண்டு பேர் கேமையுமே கெடுக்கிறது கமருதீன் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. என்னதான் கமருதீன் இதெல்லாம் பண்ணாலுமே விஜய் சேதுபதியை பொறுத்தவரை வார வாரம் வந்து கமருதீனுக்கு தான் சொம்பு தூக்கி இருக்காரு. கமருதீன் நீங்க சூப்பரா விளையாடுறீங்க, உங்களுக்கு லேடிஸ் ஃபேன்ஸ் தான் அதிகமா இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி எந்த அளவு அவனை பாராட்ட முடியுமோ அந்த அளவு பாராட்டிட்டு இருக்கீங்க. இந்த இடத்துல கமருதீன் வந்து ஆதிரை இவ்வளவு கேவலமா கேம் ஆடுறா அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அடுத்ததா வர்ற பார்வை பொறுத்தவரை FJ போட்டு புழக்கிறாங்க. அதாவது FJ தான் என்ன அமுக்கணும்னு நினைக்கிறாரு, அதாவது நான் கத்தி சண்டை போட்டு மட்டும்தான் இந்த கேம்ல சர்வே பண்றேன் அப்படிங்கிற மாதிரி என் மேல ஒரு லேபிள குத்தி என்னோட கேமை கெடுக்க நினைக்கிறதே FJ தான் அப்படிங்கிற மாதிரி பாரு வந்து FJ போட்டு புழக்கிறாங்க. இதை தான் இந்த மூணாவது promo ல காட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தவரை போட்டியாளர்கள் எல்லாருமே ஒவ்வொரு ஆளை போட்டு பொழக்கிறாங்க. அவங்க சொல்றது எல்லாமே நியாயம்தான், உண்மையான கருத்துக்களை தான் பதிவு பண்றாங்க. இருந்தாலும் யார் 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 யாரை பொழந்து கட்ட போறாங்க அப்படிங்கிற நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தவரை இந்த சீசன்ல உங்களுக்கு பிடிச்ச போட்டியாளர் யாரு அப்படிங்கிறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரியே விஜேஎஸோட ஹோஸ்ட்டை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.